وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي القرآن المجيد: وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم. قال رسول الله صلى الله عليه وسلم: إياك والمعصية، فإن المعصية حل سخط الله، ومن سخط الله حبس المطر. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனித வர்க்கத்திற்கு மிக உன்னதமிக்க ஒரு அருட்கொடையாக, உன்னதமான ஒரு அருட்கொடையாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தண்ணீரை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். இந்த தண்ணீர் இல்லை என்று சொன்னால் இந்த மனிதனால் உயிர் வாழ முடியாது என்று அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தண்ணீரினுடைய அவசியத்தை, இந்த தண்ணீர் மனிதனுடைய வாழ்விற்கு மிகவும் இன்றியமையதாக இருக்கின்றது என்பதை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகாக சொல்லி காமிக்கிறார். தண்ணீர் இல்லை என்று சொன்னால் மனிதன் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் என்ன? தண்ணீர் இல்லை என்று சொன்னால் இதனால் மனித வர்க்கத்தில் ஏற்படக்கூடிய இழப்புகள் என்ன, நஷ்டங்கள் என்ன என்பதையெல்லாம் நாம் உலகத்து ரீதியாக நிகழ்ச்சியாக பார்த்துக் கொண்டு இருக்கின்றோம். இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய எதிர்பார்ப்பு என்னவென்று சொன்னால், அந்த தண்ணீருக்கு அஸ்திவாரமாக இருக்கக்கூடிய மழை, அந்த மழை எப்பொழுது இறங்கும், ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு எப்பொழுது வானத்திலிருந்து மழையை இறக்குவான் என்பதாக நம்முடைய சமுதாயம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றது. உலகத்தினுடைய கால சூழ்நிலைகள் மாறுவது, அந்த கால அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த சீசன்களை என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன காரியங்கள் கொடுக்க வேண்டும், என்னதை இறக்க வேண்டும் என்பதை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிந்திருக்கின்றான். சிலர்கள் சொல்வதை போன்று மழை காலத்தில் மழை வரவில்லை என்று சொன்னால் தவளைக்கும் தவளைக்கும் திருமணம் செய்தால் மழை வந்துவிடும், அதே போன்று கழுதைக்கும் மரத்திற்கும் திருமணம் செய்தால் மழை வந்துவிடும். இது அத்தனையுமே மனிதனுடைய அறிவற்ற செயல்கள், மனிதனுடைய அறிவற்ற செயல் மூட நம்பிக்கை என்பது சொல்லப்படுகின்றது. என்று சொன்னால் தண்ணீரை கொண்டு வருவது, மழையை இறக்குவது மனிதனுடைய கையில் அல்ல, மாறாக படைத்த ரப்புல் ஆலமீனுடைய கையில் இருக்கின்றது என்பதாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு திருமறை சொல்லி காமிக்கின்றான்.
ஆக உலகத்தில் உலகத்தினுடைய கால சூழ்நிலைகள் மாறுவது, மழை காலத்தில் மழை வராமல் போகுவதும், அதே போன்று கோடை காலத்தில் மழை பெய்வதும், இது மாதிரியான சீசன்கள் மாறி மாறி வருவதற்கு காரணம் என்று சொன்னால் மனிதனுடைய இயல்புகள், மனிதனுடைய காரணத்தினால்தான். இன்றைக்கு நாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் மழையை. மழை இன்ன வரையும் பொழிந்த பாடில்லை. காரணம் மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். லஹரல் ஃபஸாது ஃபில் பஹரி வல் ஃபில் பர்ரி வல் பஹர் பிமா கஸ்ரத் ஐதின் நாஸ் அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். சீதோஷணைகள் மாறுவது இது என்பது மனிதனுடைய செயல் காரணத்தினால்தான், அவன் சம்பாதத்தின் காரணத்தினால் தான் என்பதாக அல்லாஹ் தெளிவாக சொல்லி காமிக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மழை என்பது அல்லாஹ்விடத்தில் வரக்கூடிய ஒரு பரக்கத். அந்த பரக்கத்தை பெறக்கூடிய தகுதி நாம் இருந்திருக்கின்றோமா? பரக்கத்தை கேட்டு பெறுகின்ற அளவிற்கு நாம் தகுதிகளாக இருக்கின்றோமா என்பதாக இன்றைய காலத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு இஸ்லாமியரும் சிந்தித்து கடமைப்பட்டிருக்கின்றோம். என்று சொன்னால், மழை இல்லை என்று சொன்னால் இதன் காரணத்தினால் பாதிக்கப்படக்கூடிய உயிரினங்கள், மனிதன் செய்யக்கூடிய பாவத்தின் காரணத்தினால், மனிதன் செய்யக்கூடிய அழிச்சாட்டியதின் காரணத்தினால் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பஞ்சங்கள் அத்தனை உயிர்களுக்கும் பாதிக்கப்படும். சொல்லுவார்கள் இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பஞ்சம் இருக்கின்றது, அந்த தண்ணீர் பஞ்சம், மழை இல்லாமல் வறட்சியாகக்கூடிய அந்த காலம் இருக்கின்றது. இந்த பஞ்சத்தின் காரணத்தினால் மனிதன் அல்லாத உயிரினங்கள் அத்தனையும் மனிதனை சபிக்கின்றன. எப்படி தெரியுமா? மனிதன் செய்கின்ற பாவத்தின் காரணத்தினால், ஆதமுடைய மக்கள் செய்யக்கூடிய பாவத்தின் காரணத்தினால் பஞ்சம் ஏற்பட்டது உலகத்திலே, இந்த பூமியிலே மழை இல்லாமல் போய்விட்டது. காரணம் ஆதமுடைய மக்கள் பாவம் செய்த காரணத்தால் என்பதாக ஒவ்வொரு ஜீவராசிகளும் மனிதனை சபிப்பதாக இக்ரிமா ரஹமத்துல்லாஹி சொல்லி காமிப்பார்கள். சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மழை இல்லையே மழை இல்லையே என்று ஏங்கக்கூடிய அத்தனை பேர்களும் இந்த ஹதீஸை ஒரு முறை நம்முடைய சிந்தனையில் சிந்தனையுடைய ஓட்டத்திலே ஆழ பதிவு செய்வது எப்படி தெரியுமா? சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், உங்களை பாவம் செய்து விட்டு நான் என்ன செய்ய எச்சரிக்கை செய்கின்றேன். உங்களை உங்களை நீங்கள் பாவம் செய்து விட்டு நான் என்ன செய்ய எச்சரிக்கின்றேன். ஏன் தெரியுமா? பாவம் என்பது, பாவம் செய்வது என்பது அல்லாஹ்வினுடைய கோபத்தை இழுத்துக் கொண்டு வந்துவிடும். அல்லாஹ்வினுடைய கோபம் அல்லாஹ்விடத்தில் வரக்கூடிய மழையை தடுத்து என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். மனிதன் செய்யக்கூடிய பாவம் இருக்கின்றது, இந்த பாவத்தின் காரணத்தினால் ஒரு மனிதன் பாவம் செய்கின்ற பொழுது அந்த பாவத்தின் காரணத்தினால் அல்லாஹ்வினுடைய கோபத்திற்கு இந்த மனித சமுதாயம் உட்பட ஆட்படப்படுகின்றது.
அல்லாஹ்வுடைய கோபம் இறங்கிய காரணத்தினால் அல்லாஹ் ரஹமத்தாக பரக்கத்தாக அனுப்பக்கூடிய மழை தடைபட்டு விடுகின்றது சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நமக்கு அல்லாஹ்வுடைய பரக்கத் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய பரக்கத் நமக்கு வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய மழை நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், ரசூலுல்லாஹும் அல்லாஹ்வும் எந்த வழியை தீய வழி என்று காட்டியிருக்கிறார்களோ அதனை முற்றிலுமாக வெறுத்து ஒதுக்கி வாழ வேண்டும். அல்லாஹ்வும் ரசூலும் எந்த வழியை காட்டியிருக்கிறார்களோ, எந்த வழியை ஹலால் என்று சொல்லியிருக்கிறார்களோ அந்த வழியின் பக்கம் நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணிக்கின்ற பொழுது ரப்புல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை அங்கீகரிக்கின்றான். நாம் கேட்கக்கூடிய தேவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றி கொடுக்கின்றான். இல்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை அத்தனையுமே கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கும் என்பதை நாம் வரலாற்றில் எத்தனை நிகழ்வை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக மழை என்பது அல்லாஹ்வுடைய பரக்கத், மழை என்பது அல்லாஹ்வுடைய பரக்கத். அந்த பரக்கத்தை கேட்டு பெறக்கூடிய தகுதியிலே அந்தஸ்திலே நாம் இருக்கின்றோமா என்பதாக ஒவ்வொரு இஸ்லாமியனும் சிந்திப்பது நம் மீது கடமையாக இருக்கின்றது. சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்துவது, சீராக்குவது நம்முடைய கையில் இருக்கின்றது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உயர்ந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக ونشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم.